அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ராகு என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னா அடமான கிரகம் அப்படின்னு. அடமானம். கேது என்று சொல்லக்கூடிய கிரகத்துடைய இன்னொரு பேர் என்ன தெரியுமா? பம்பு வழக்கு. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன எப்பயுமே மூவிங் ஆகும்போது நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். கோச்சார ரீதியாக 1.5 வருஷம் இருப்பாங்க. அப்ப கோச்சார ரீதியாக ஒன்றை இப்ப பெயர்ச்சி ஆயிட்டாங்க. இப்ப வந்து கும்பத்தில் வந்து ராகுவும் சிம்மத்தில் வந்து கேதுவும் இருக்கும். அப்ப இந்த பெயர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னா அங்க என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தை வந்து அடமானம் வைக்க வேண்டியது. அதுல ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா பிரச்சனையை கொடுப்பார். ராகு எந்த இடத்துக்கு போயிறாரோ அங்க அந்த இடத்துல என்ன இருக்கிறதோ அந்த வந்து அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார், உறுதியாக டிஸ்டர்ப் பண்ணுவார். கேது எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்ப ஒரு குரு இருக்கின்ற இடத்திற்கு, உங்களுடைய குரு இருக்கின்ற இடத்திற்கு ராகு வரும்போது குழந்தை நம்மை வெறுக்கும். நல்லா வந்து கவனமா இருக்கணும். அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆமா இப்போ உங்களுக்கு குரு இருக்கின்ற இடத்துக்கு ராகு வந்துருச்சுன்னு வைங்களேன், குழந்தை வந்து உங்களை வெறுக்கும். நீங்க என்ன நினைப்பீங்க? என்னன்னா, நேற்று வரைக்கும் குழந்தை நல்லா தானே இருந்தது, நம்ம ஏன் குழந்தை இப்படி வந்து என்ன சொன்னா அம்மா அப்பாவை வெறுக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது என்ன செஞ்சிடும்? குரு இருக்கும் இடத்திற்கு ராகு வரும்போது குழந்தை நம்மை வெறுக்கும். இது சத்தியமான. அப்ப என்ன செய்யணும்னா, அடிக்கடி இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன சொல்றாங்கன்னா, கோவில்களுக்கு சந்தனம் வந்து தானம் பண்ணும். அப்ப அந்த சந்தனம் தானம் பண்ணும் போது, சந்தனம் வந்து தானம் பண்ணும்போது கோவில்களுக்கு சந்தனம் தானம் பண்ணும்போது இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். குரு இருக்கின்ற இடத்திற்கு ராகு வரும்போது குழந்தைகள் அப்பத்தான் வந்து என்ன சொன்னா பருவமான 23 வயசு 24 வயசு கல்யாண வயசுல இருக்கவங்க லவ்னால எஸ்கேப் ஆயிடுவாங்க.
லவ்னால எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்ப கவனம். ராகு இருக்கிற இடத்துல வந்து குரு இருக்கிற இடத்துக்கு ராகு வரும்போது குழந்தை நம்ம வெறுக்கும். எப்படி வெறுக்கும்? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வந்து நிற்கும் போது என்ன செய்யணும், இது அம்மா அப்பாட்ட போங்க அப்படின்னு அவங்க ஒரு சட்ட ரீதியாக பேசுவாங்க. இல்லை அப்படின்ட்டு அந்த கையை பிடிச்சுக்கணும். கையை பிடிச்சிட்டு இல்லை நான் போக மாட்டேன், எனக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு. இந்த அவலத்தையெல்லாம் வந்து இந்த சனியன் தான் பண்ணுவான். இந்த அவலத்தையெல்லாம் பண்றது யார் தெரியுமா? இந்த சனியன் தான் பண்ணுவான். எதுக்கு இந்த சனியன்னு சொல்றது தெரியுமா? பெரும்பாலான ஒரு அப்பா அம்மாக்கள் வந்து தலையில தலையில அடிச்சுட்டு வந்து ஜோதிட ஆஃபீஸ்க்கு அப்பதான் வருவான். அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னா, ஜோதிடம் பார்க்கறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஜோதிடம்னா ரொம்ப எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்காது, நான் பார்ப்பேன் எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்காது அப்படிம்பாங்க. ஆப்பு ஏன் பார்த்தா ஜோதிடம் பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு பூரா ஆப்பு வைக்கிறது யார் தெரியுமா? ராகு வச்சிருவான். தூக்கிட்டு ஓடினவொடனே பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்துட்டு என்ன சொல்றான்னா வந்து அப்படியே வந்து உட்காருவான் பாத்தீங்களா, பதுமையாகவும். என்னையா உனக்கு தான் ஜோசியம் பிடிக்காதுன்னு சொன்னேன். இல்லை நான் வந்து நம்பிக்கையோட இருந்தேன். ஆமா, நீ 17 வயசுல என்ன பொசிஷன்ல இருந்தீங்க சிந்தனை பண்ணியிருந்தீங்கன்னா குழந்தைகளை பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப குரு இருக்கின்ற இடத்துக்கு ராகு வரும்போது காதலால் குழந்தைகள் வந்து எஸ்கேப் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். கவனம். ஆமா, குழந்தைகள் வெறுக்குன்னா இந்த சூழ்நிலையில தான் வெறுக்கும். அதற்கடுத்து 9ஆம் பாவ அதிபர் 9 குடையவர் இருக்கார்ல, லக்கணத்துக்கு நம்மளோட லக்கணத்துக்கு 9 குடையவர் வீட்டுக்கு 9 குடையவர் எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகு வரும்போது அங்க பிரச்சனை உண்டு பண்ணி விட்டுருவார் இவர். அதுல கவனமா இருக்கணும். 9இல் வந்து ராகு வரும்போது, 9 குடையவனோடு ராகு வரும்போது வழிபாட்டு ஸ்தலத்துல குலதெய்வம் கோயில்ல வந்து அடிதடி வந்துடும். சின்ன விஷயமா இருக்கும் இதெல்லாம். ரொம்ப மைண்டூட்டா வந்து நம்ம வந்து கவனமாக வந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயம். 9 குடையவனோடு ராகு சேரும்போது, 9 குடையவனோடு ராகு சேரும்போது, 9ஆம் இடத்தில் ராகு வரும்போது வழிபாட்டு ஸ்தலத்தில் அடிதடி சண்டையை உருவாக்கி பரிவட்டம் கட்டுறதுல பிரச்சனையா இல்லைன்னா இது அது என்ன கொடுக்கறதுல வந்து என்ன சொன்னா வந்து பிரசாதம் கொடுக்கறதுல கூட இத்தனைக்கான பிரச்சனையை உண்டு பண்ணி அந்த இடத்துல அன்னதானம் நடந்துக்கிட்டுச்சுன்னா என்ன சொன்னா எனக்கு வந்து வத்த குழம்பு ஊத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை இழுத்து விட்டுறக்கூடிய ஐயா தான் இவர். அதனால 9ஆம் இடத்தில் ராகு வரும்போதும் 9 குடையவனோடு ராகு சேரும் போதும் அந்த இடத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருவாங்க. கவனமாக இருங்கள். அப்ப கேது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னா நிம்மதியை கெடுக்கிறது மட்டும்தான். அவர் எந்த இடத்துக்கு போறாரோ அந்த இடத்துல வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, வம்பு வழக்குகளை வந்து கண்டிப்பா கொடுத்துருவார். அப்ப வம்பு வழக்குகளை வந்து கொடுக்கும்போது என்ன சொல்றோம்னா நம்ம கேது போற இடத்துலையும் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் என்ன காரத்துவமோ அது சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கும்.
அதற்கு அடுத்து இந்த அடமான கிரகம் இந்த குரு சரி நீங்க நினைக்கலாம், சார் எங்களுக்கு குழந்தை குட்டிகள் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, குரு இருக்கிற இடத்துல ராகு வரும்போது என்ன சொன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்கிற தங்க நகை வந்து என்ன சொன்னா அடமானத்துக்கு போயிடும். தங்கத்துக்கு யார் அதிபதி? குரு தானே. அப்ப குரு ராகு சேர்க்கை, குரு இருக்கின்ற இடத்துக்கு ராகு வரும்போதும் குரு ராகு சேர்க்கை இருப்பவர்களும் தங்கம் அடமானத்தை வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வரும். கவனமாக இருக்கணும். செவ்வாய் இருக்கின்ற இடத்திற்கு ராகு கோச்சார ரீதியாக வரும்போது வீட்டை அடமானம் வைக்க வேண்டியது வரும். வீடு அல்லது காடு அடமானம் வைக்க வேண்டியது வரும். என்ன காரணம்? வீடு மண்ணு மனைக்கல அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்ப செவ்வாய் இருக்கின்ற இடத்திற்கு ராகு வரும்போது அங்கே வீடு காடு அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். கவனத்தோடு இருங்கள். புதன் ராகு, புதன் இருக்கிற இடத்துக்கு ராகு வந்துட்டாருன்னு வைங்க, பேங்க்ல போய் மேனேஜரை பார்த்து கடன் வேணுயா அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க. புதனோடு ராகு. அப்ப புதனோடு ராகு சேரும்போது, புதன் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல ராகு சேரும்போது என்ன சொன்னா, நம்மளுடைய என்னது, நம்மளுடைய நிலப்பத்திரங்களையோ தன்மைகளையோ அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ராகு பகவான் உருவாக்கி விடுவார். அப்ப சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு ராகு சேர்க்கை வரும்போது அப்பாவும் பிள்ளைக்கும் பிரச்சனை வந்துடும். சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு ராகு வரும்போது என்ன செய்யும்? பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையில் கோளாறு வரும். பெண்களுக்கு சந்திரன் இருக்கின்ற இடத்தில் ராகு வரும்போது கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனை வரும். சரி, ஆண்களுக்கு வந்து என்ன சொன்னா, சந்திரன் இருக்கின்ற இடத்தில் ராகு வரும்போது சிறுநீர் பை, சிறுநீர் இருக்கு இல்லையா, ஒண்ணுக்கு ஒரு இடத்துல வந்து கடுப்பு, யூரினரி பிளாடர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இப்படிங்கிறத அவர் கொடுப்பாரு. அப்ப இந்த கிரகங்கள், இப்ப சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு ராகு வந்துட்டார், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு ராகு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி வரும்போது கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு உண்டு பண்ணி விட்டுருவோம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறு. அப்ப சூரியன் தகப்பன், சந்திரன் தாய், செவ்வாய் இளைய சகோதரம், புதன் டாக்குமெண்ட் கல்வி, குரு புத்திரன், சுக்கிரன் கலத்திரம், சனி தொழில். சனி இருக்கிற இடத்துக்கு ராகு வரும்போது நல்ல செட்டில்மெண்ட்டை கொடுப்பார். ஆக ஒரு ப்ளஸ் பாயிண்ட், சனி இருக்கிற இடத்துல ராகு வரும்போது ஒரு செட்டில்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கேது இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து எங்க போறாரோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த ராகு கேதுகளுக்கு ஜென்ரலா நிறைய வந்து என்ன சொன்னா ராகு கேதுகளை வச்சு என்ன சொன்னா உடான்ஸ் நிறைய விடலாம். இதெல்லாம் ரொம்ப சாஸ்திர ரீதியாக சொல்லக்கூடியதுதான். ராகு கேதுகள் பயிற்சிகள் போடலாம். நித்தம் வந்து என்ன சொல்லலாம், நான் வந்து இதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் பொய்த்து போயிடும். நம்ம ஜோதிடத்தை முறைகளை பொறுத்தவரை என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாமே நம்ம ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் பேசுவோம். காரணம், தேவையில்லாம நிறைய பேசி வந்து மக்களுடைய மனதை வந்து கெடுக்கக்கூடாது. சிம்பிளாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் வந்து ஒரு இத்தனைக்கான வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டாலும் நோ ப்ராப்ளம், நல்லா இருக்கு அப்படின்ட்டு போகணும். எக்கச்சக்கமாக என்னத்தையும் வந்து என்ன சொன்னா தேவையில்லாத ஒன்று. அதனால வந்து என்ன சொன்னா ராகு எந்த இடத்துக்கு போயிறாரோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுப்பார். சனி இருக்கின்ற இடத்திற்கு போகும்போது மட்டும் தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய செட்டில்மெண்ட் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. குரு இருக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமா இருங்க, புதன் இருக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமா இருங்க, செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமா இருங்க, சூரியன் இருக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமா இருங்க, சந்திரன் இருக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமா இருங்க, அதுக்கடுத்து சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு போகும்போதும் கவனமா இருங்க. ஏன்னா இதெல்லாம் ஆபத்தை கொடுக்கக்கூடியது, பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. அதனால கவனமாக இருந்து ரொம்ப சிம்பிள். இதுக்கு என்ன தீர்வு? சந்தனம் தானம் பண்ணுங்க. அவனுக்கு சந்தனம் தானம் பண்ண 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 கோயில்களுக்கு சந்தனம் தானம் பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் நெத்தியில சந்தனம் வைங்க, கண்டிப்பாக ராகு கட்டுப்படுவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.